அதிகபட்சம் உங்களால் என்ன செய்ய முடியும்? கேலி செய்து நகைக்க முடியும். அதிகபட்சம் உங்களால் என்ன செய்ய முடியும்? கேலி செய்து நகைக்க முடியும். அவன் நெஞ்சம் நிமிர்த்தி நிற்கிறான், நீங்கள் முதுகில் ஒளிந்து குத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அவன் நெஞ்சம் நிமிர்த்தி நிற்கிறான், நீங்கள் முதுகில் ஒளிந்து குத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உனது ஈன புத்திக்கு மகிழ்ச்சி என்றால் இன்னும் ஓராயிரம் முறை சொல்லிக்கொள் ஆடு. உனது ஈன புத்திக்கு மகிழ்ச்சி என்றால் இன்னும் ஓராயிரம் முறை சொல்லிக்கொள் ஆடு. போரிட்டு கூட வேண்டாம், அவனை வாதிட்டு வெல்ல ஒத்த ஆண் நினது கூட்டத்தில் உண்டோ? போரிட்டு கூட வேண்டாம், அவனை வாதிட்டு வெல்ல ஒத்த ஆண் நினது கூட்டத்தில் உண்டோ? பட்டத்து அரியணை பிறப்பல்ல, ஆடு மாடு மேய்த்தவன்தான் தொட்டுத்தான் பாரேன். பட்டத்து அரியணை பிறப்பல்ல, ஆடு மாடு மேய்த்தவன்தான் தொட்டுத்தான் பாரேன். இப்படியோர் வீரம் உமக்கு அரிது, அவன் தமிழன் அல்லவா காணீர் இப்படிதான் இருக்கும். இப்படியோர் வீரம் உமக்கு அரிது, அவன் தமிழன் அல்லவா காணீர் இப்படிதான் இருக்கும். அவமானங்கள் பின்னால் நிற்பது உமக்கழகென்றால் ஆண்மகன் பின்னால் நிற்பதே அறிவுக்கழகு. அவமானங்கள் பின்னால் நிற்பது உமக்கழகென்றால் ஆண்மகன் பின்னால் நிற்பதே அறிவுக்கழகு. அந்த முண்டாசுக்காரனின் ரௌத்திரம் நூற்றாண்டுகள் கழித்தளவா அவனிடத்தை பார்க்க நேர்ந்தது. அந்த முண்டாசுக்காரனின் ரௌத்திரம் நூற்றாண்டுகள் கழித்தளவா அவனிடத்தே பார்க்க நேர்ந்தது. மயிர்கூச்செறியும் நிகழ்வு ஒன்று சொல்கிறேன், அவன் கத்தி அவன் கத்தினால் மனித காடே ஆடி அடங்குகிறது. மயிர்கூச்செறியும் நிகழ்வொன்று சொல்கிறேன், அவன் கத்தினால் மனித காடே ஆடி அடங்குகிறது. இவன் துணிவு இந்த நூற்றாண்டின் தேவை, இனி மெல்ல உயிர்கள் செழிக்கும். இவன் துணிவு இந்த நூற்றாண்டின் தேவை, இனி மெல்ல உயிர்கள் செழிக்கும் என்றும் எங்கள் தலைவனுடன்.